என்னப்பா வாளி ஆட்டிக்கிட்டு இருக்கா?
நண்டும் கிடைக்கல ஒன்னும் கிடைக்கல.
ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் இல்லை.
வீட்டுக்கு போனா வாளியை கையில
ஏன்ப்பா ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு பிடிக்க தான் வந்தோம். ஒன்றும் எதுவும் கிடைக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல தான் நண்டு பிடிப்போம். அதை பாருங்க, ஒன்றும் எல்லாம் தண்ணியாக இருக்காட்டுக்கு. தண்ணி கம்மியாகணுமாப்பா?
தண்ணிலாம் கொஞ்சம் கம்மியா தான் நிக்குது, கரெக்டான தண்ணி.
அப்புறம் நண்டு இல்லையா?
ஆனா நண்டு ஒன்னையும் காணோம். வலை நிறைய இருக்கு வந்து நண்டு
இல்லை இல்லை, வலை கண்ணுக்கே தெரியலையாட்டுக்கு. அதானே?
நிறைய இருக்கு.
ஆ ஆ.
தேடி பார்த்தா நிறைய இருக்கு வலைலாம்.
அப்புறம் என்ன, எப்பயுமே கையை வச்சா பிடிக்காம வர மாட்டே நீ.
ஆனா நண்டு ஒன்னையும் காணோம்.
எப்படியே ஒரு 10 நண்டாட்டுக்கும் பிடிச்சிடுவியே
ஒரு நண்டு கூட கிடைக்கல, 10 நண்டுக்கு எங்க போறது நான்?
ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க அம்மாவை இறங்கக்குள்ளே சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தண்ணியிலலாம் இப்போதைக்கு நண்டு பிடிக்கிறது கஷ்டம், வந்துடு அப்படின்னு. நான் ஒரு மோது மோதி பார்த்துறேன். ஆனால் எப்போ வந்தாலும் ஏதாவது பிடிச்சிருவாங்க நண்டு. ஒரு 10-20 நண்டாச்சும் பிடிச்சிட்டு சூப் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு தான் கரெக்டாக வருவாங்க. இன்றைக்கி தான் எதுவும் பிடிக்க முடியல போலுக்கு. அதான்ப்பா டென்ஷனில் இருக்கா?
ஆமா,
டென்ஷனில் வாளியெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிற. வீட்டுக்கு போனால் அடி விழணுமா மாமியார்ட்ட?
எதுக்கு எதுக்கு அத்தை அடிக்க போறாங்க?
வாளியெல்லாம் தூக்கி போட்டு
நண்டு கிடைக்காததுக்கு நான் என்ன பண்ண போறேன்?
நண்டு கிடையாதுக்கு. அப்புறம் நீ ஏன் நீ தாப்பா இப்போ தூக்கி போட்டு உடைச்ச? பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இல்லை
ஆட்டுன ஆட்டுல இப்படி ஆட்டுன ஆட்டுல வீந்து போச்சு வலை.
வீடியோவில் எல்லாம் கவரேஜ் ஆகிடுச்சு. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ்? சரி பாப்பா, நான் போகலாமா?
போகலாம், வந்த நேரம் வை மறையாம கிளம்பலாம்.
ஓகே பாய் சொல்லிட்டு வியூவர்ஸுக்கு பாய் சொல்லிடுப்பா. பாய் சொல்லு. Okay பாய்.
பாய்.